நீ என்ன சொன்ன? என்னை பார்த்து நீ புத்தர் சொல்றியா? புத்தர் எப்படி இருப்பார் தெரியுமா?
ஆமாம்,
எப்படி இருப்பார் புத்தர்?
புத்தர் வந்து ஒரு கம்மல் இது பாம்பட மாதிரி காது கிழிஞ்சிருக்கும்.
ஆ, பாம்படம், பாம்படம், அது பேர் பாம்படம் இல்லாமா?
அப்புறமா சம்மணம் போட்டிருப்பாரு.
அது பாம்படம், இதுதான் கேட்டுருந்தேன்.
பாம்படம் போடுவாங்களா, அந்த காது கிழிஞ்சி இருக்கும். இருக்கும். அப்புறம் வெள்ளை ட்ரெஸ்ஸு தான் போட்டிருப்பாங்க, சம்மணம் போட்டு இருப்பாங்க. அவங்க தான் புத்தர்.
ஐயோ, புத்தர் கருப்பாக தானே இருக்கிறாரு சிலையில.
சில சிலை வந்து வெள்ளையாக இருக்கும்.
எப்படி இருப்பார்?
அதான் புத்தர். புத்தர் மதம் இருக்குது.
எனக்கு தூக்கம் வந்துட்டு போல. புத்தர் மதம் எங்க இருந்து வந்துச்சுமா?
புத்தர் மதம் வந்து
புத்தர்கிட்ட இருந்து வந்துச்சு. என்னையா கேள்வி இது?
அதானே, புத்தர் வந்து அவர்கிட்ட தான் இருந்து வந்திருக்கோம். அவர் புத்தர் ஆயிட்டாரு.
அதனால புத்தர் ஆயிட்டாரா?
புத்தர்னா என்ன அர்த்தமா?
அவர் புத்தர்னா கடவுள் மேலே பக்தி. ஏதோ ஒரு கடவுளை அவரை நம்புறாரு, கடவுள் இருக்கிறாரு அப்படின்னு அவர் புத்தர்னா சன்னியாசி ஆயிட்டாரு.
சரி, பார்சல் எடுங்க. எங்கள் அம்மா ஆர்வமாக எத்தனை ஹவராக உட்காந்துருக்காங்க, 2 ஹவராக உட்காந்துருக்காங்க. பிரிப்பேன் பிரிப்பேன் 2. சரி, சும்மா சொன்னேன். அம்மா வந்து 1 ஹவர் கூட ஆகலை. இது முன்னாடி வீடியோ அவங்க தான் எடுத்திருப்பாங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா கிரியேஷன்ஸ்.
ஏய், இது யார் சிஸ்டரு?
ஏன் சிசரு என் காசு போட்டு நான் வாங்கினது பாரு.
யார்கிட்ட வாங்கின?
ஆகுமா? யாரும்மா வாங்கி கொடுத்த அந்த சிசரு?
ஆமாம், அந்த அக்கா கிட்ட வாங்கினது எங்க?
அது வச்சிருக்கேன், நான் தரமாட்டேன்.
அது எங்க கட்டு?
அங்கே இருக்குது. இப்போ எதுக்கு அந்த சிசரு? எங்கே கண்ணு போகுது பார்த்தியா பாப்போமா?
இது ஏன் சிஸ்டர் எடுத்துன்னு வந்திருக்கு? காங்கவே இல்லை.
எது இது?
A few moments later.
இங்கே பாருங்க, alpha creation 634 Instagram பேஜிலேருந்து நமக்கு இப்போ வந்திருக்கு. நான் வந்து லிங்க்கு அப்புறமா அவங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும். ஓகே, அதனால் அவங்கள நம்ம சப்போர்ட் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் 349 ரூபாய்க்கே இருக்குது. இதுவே 349 ரூபாய்க்கு தான் நான் அமைச்சிருக்கேன்னு அவங்க வந்து சொன்னாங்க. நீங்கள் ரெண்டாக எடுத்தால் உங்களுக்கு 600 ரூபா, மூணாக எடுத்தால் 999 ரூபாய்க்கு ப்ரைஸ்க்கு கொடுக்குறாங்க. 999 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு 3 குர்த்தி வந்து வருது, அதாவது டாப் வந்து வருது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான் கொடுக்குறாங்க. அதே மாதிரி 2 நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு 600 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. அது மாதிரி ரொம்ப சீப்பாக தாங்க இருக்கும். ப்ரைஸ் வந்து ரொம்ப சீப்பாக இருக்கிறனால தான் நானே வந்து நம்ம வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இல்லைன்னா நான் வந்து விலை அதிகமாக இருந்தால் நான் ஷேர் பண்ண மாட்டேன். அது உங்கள் எல்லாருக்குமே எனக்கு தெரியும். கண்டிப்பாக மறக்காமல் இது பண்ணிக்கோங்க. சொல்லுங்கம்மா. Alpha creations creation எனக்கு 634
Alpha alpha creation 6634.
அதுலேருந்து அனுப்பிச்சிருக்காங்க நமக்கு.
Alpha creation.
நீங்கள் போய் கடையிலலாம் ட்ரெஸ் வாங்குவீங்களே அப்போல்லாம், இப்போ அப்படியே இல்லை, வீட்டுக்கே ட்ரெஸ்ஸு தேடி வந்துடும் ஆன்லைன்.
ம்.
வா, நல்லா இருக்கு ட்ரெஸ். ஓ my God, வசனம்.
இது நைட்டியாம்மா?
வா,
ராக்கு ரோஹி, இது நைட்டியா?
நைட்டியா? ஐயோ
பிரித்து பார்த்தா தான் தெரியும்.
நைட்டி மாதிரி தான் இருக்கு.
ஐயோ, எனக்கு வசனம் அனுப்பிச்சிருக்காங்க சிஸ்டர்.
பட்டன் ஃபுல்லாக button.
Thank you, thank you so much sister. First வசனம் எனக்கு கிஃப்ட் அமைச்சிருக்காங்க, கிட்டத்தட்ட 5. அதுவுமே நான் நிஜமாவே என்கிட்ட இந்த கேலண்டர் வந்து நான் நிறைய யூஸ் பண்ணுவேன் கேலண்டர் வசனம். ஆனால் இந்த வாட்டி வந்து எனக்கு வந்து நான் வந்து வாங்கலை, என்ன சொல்லலாம், வாங்கலை. ஒரே ஒரு இடத்துல மட்டும் தான் எனக்கு கிடச்சிச்சு, அதான் வச்சுருக்கிறேன். அதையே மாற்றி மாற்றி அங்கங்கே டைரியில் மாற்றி மாற்றி வச்சுருந்தேன். வசனம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீ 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 நீர்ப்பாசன தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்று போலவும் இருப்பா. ஏசாயா 58:11. என்னம்மா அம்மா புளியாமண்ணை சர்ச்சு போட்டிருக்காங்கம்மா இதில் ஃபோட்டோ. ஏய், எல்லாத்துலேயுமே புளியாமண்ணை சர்ச்சு தான் போட்டிருக்காங்க. ஆமா, தூய யோவான் பேராலயம் நாசரேத், நாசரேத் சர்ச்சு.
இது புளியமான சர்ச் இல்லை, நாசரத் சர்ச்சு. அங்கே வாங்கியிருப்பாங்க.
ஆமா
ஆசிரத்தில் வந்து கோபுரம் கம்மியாக இருக்கும்.
இது நாசரத்
பாத்தீங்க,
எங்கள்
சர்ச்சுமா.
ஆமா, யாருக்குமே கொடுக்க மாட்டேன், எனக்கு தான் இது.
சர்ச்சு ரொம்ப உயரம்.
நான் உனக்கு முன்னே போய் கோண நாள்களை செவ்வையாக்குவேன். ஏசாயா 45:2.
இந்த பின்னாடி தான் போட்டிருக்கேன் நாசரத்துன்னு. பின்னாடி
Thank you, thank you so much sister. ஆனால் சிஸ்டர் கோயம்புத்தூர்ல தான் இருக்காங்க.
பின்னாடி எழுதியிருக்காங்களா நாசரத்துன்னு.
இந்தா போட்டிருக்க தூய யோவான் பேராலயம் நாசரேத்து.
அம்மா பாருமா, நம்ம இப்போ ட்ரெஸ்ஸை பார்க்க போகலாம். சர்ப்ரைஸ் ஆகிட்டேன் நான். வாவ், இது நல்லா இருக்கு, மணி வச்சிருக்கு. ஆனால் இது சாம் தான் செலக்ட் பண்ணாரு. நான் வேற செலக்ட் பண்ணலான்னு ரொம்ப கெஞ்சினேன். சாம் ஒத்துக்கவே இல்லை. ஆனால் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஏம்மா சும்மா கண்ணில் பார்த்து வாங்காதம்மா, போட்டு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும்.
பிரி பிரி
ம்
உங்களுக்கு செட் ஆகுமா? நான் உன்னை எப்பவுமே நீ போட்டு பார்த்த மாதிரி தான் கணக்கு பண்ணி வாங்குறேன்.
பா ம் கரெக்டாக இருக்கும்ல எனக்கு.
ம்
சின்னதாக இருக்குமா?
சின்னதாக இருக்குமா?
இல்லை இல்லை, கரெக்டாக இருக்கும்.
ம் கை உள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் சைஸு சிஸ்டர்கிட்ட எல்லா சைஸுமே இருக்குது.
வைக்கணுமா?
நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணால்.
உனக்கு என்ன சைஸ் வாங்கினேன்?
நான் இது வந்து எல்லு கேட்டிருந்தேன்.
எக்ஸல் வாங்கியிருக்கணும்.
எதுக்கு?
எக்ஸலா
ஏன் என்னங்களே உனக்கு எக்ஸல் வாங்கணுமாமே?
பார்த்தீங்களாங்க எங்கள் கொடுமையை. டெய்லரிங் போயிட்டு இதை நான் ஹேண்ட் தச்சு போட்டு உங்களுக்கு காட்டுறேன். என்னங்க, ஹேண்ட் தச்சு உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள் ட்ரெஸ்ஸு. ஏ கிளாத்து நல்லா இருக்குப்பா, துணி நல்லா இருக்கு.
துணி நல்லா இருக்கு.
துணி நல்லா இருக்கலாமா?
ம், நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குது துணி.
கண்ணாடி எல்லாம்
கண்ணாடியாக இல்லை, அதுதான் மெயின். அப்பா இது எனக்கு பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
கீழே வர பட்டனாக இருக்கு.
அது பட்டன் சும்மா செட்டிங் தான் ஆண்டி, யூஸ் பண்ணுற பட்டன் கிடையாது.
ஆ,
பட்டன் மாதிரி வச்சுருக்காங்க, அவ்வளோதான். பட்டன் ஓப்பன்லாம் பண்ண முடியாது.
அப்படியே சொல்கிற.
ஆமாம்,
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே சூப்பராக இருக்குது. மணி வச்சு ஃபுல் அம்பர்லா.
ஆ, ஓப்பன் பண்ணுறது.
அம்மா
ரெண்டு இடத்துல மட்டும் தான் இருக்கும் ஓப்பனு, அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஓப்பன் வராது.
ஆ,
எஸ் விட்றாங்களா பார்த்தீங்களாங்க?
ஆமாம் ஆமாம்,
இது அவன் ஆராய்ச்சி பண்ணுறாங்களா கண்டுபிடிக்கிறான்.
நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
எல்லுங்கிறது எம்மோட சின்னதா? இல்லைல்ல, பெருசு தானே.
எல்லுனா என்னது?
லார்ஜ், மீடியம்.
ஆ, எம்னா என்னது? ஆ, மீடியம் அப்புறம் தானே லார்ஜ் வரும்.
எஸ், ஓகே. இதெல்லாம் நான் நாளைக்கு உங்களுக்கு தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு அழகாக வந்து வீடியோவில் போஸ்ட் கொடுத்து இந்த ட்ரெஸ் எல்லாம் காட்டுறேன். இது நீங்கள் அம்மா கட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது அம்பர்லா மாடல், ரொம்ப பெருசாக சூப்பராக இருக்குது ஹேண்டெல்லாம். இது ட்ரை பண்ணுங்க. இந்த ட்ரெஸ் ரொம்ப அழகாக இருக்குது.
இது என்ன நைட்டியா? நைட்டி மாதிரியே இருக்குது.
ஓ, இப்போ உங்கள் கவனம் ஃபுல்லாக நைட்டி மேலே தான் இருக்கு.
இல்லை பாரு, நைட்டி மாதிரி தானே இருக்கு.
அதான் உங்கள் கவனம் ஃபுல்லாக நைட்டி மேலே தான் இருக்கு.
நைட்டியாம நான் எப்பவுமே புது ட்ரெஸ் வந்தால் சர்ச்சுக்கு தான் ஃபஸ்ட்டு போட்டு போவேன். நாளைக்கு வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு அப்புறமா நான் என்ன பண்ணுவேன்னா சர்ச்சுக்கு போட்டு போவேன். அழகாக இருக்குது ட்ரெஸ்ஸு, சூப்பராக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அதாவது இதெல்லாம் நம்ம வந்து ஒரு 400 ரூபாய்க்கெல்லாம் ஆன்லைனில் நம்ம இவ்வளோ சீப்பாக வாங்க முடியுது. வெளியிலலாம் போகணுன்னா ரொம்ப ரேட் அதிகம் இதெல்லாம்.
ஆ.
அதாவது நாங்கள் இங்கேயே லோக்கல் ஷாப்பில் எங்கேயே வந்து வாங்கினோம். 350 ரூபாய்க்கு நான் வந்து டாப் வாங்கினேன். அந்த துணியே நல்லா இல்லை, வேஸ்ட்டாக போயிடுச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது, குவாலிட்டி சூப்பராக இருக்குது. 350க்கே அவங்கக்கிட்ட இருக்குது. நீங்கள் ரிசீவ் பண்ணி பாருங்கள், ரொம்ப சீப்பாக இருக்குது. நானே எங்களுடைய தங்கச்சிங்க எல்லாருக்குமே அவங்கக்கிட்ட ஆர்டர் போட்டு வாங்கலாம்னு தான் முடிவு பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா சூப்பராக இருக்குது.
ம், வாங்கத்துல ஒரு ஆளுக்கு கிஃப்ட் மாதிரி 3 வாங்கி கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஃப்ரீ.
நம்மளுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ தான்.
நேற்று என்னென்னா நேற்று கேட்டிருந்தாங்க என்னுடைய ஃப்ரெண்டோடைய பிரேமோடைய ஒய்ஃப் ரோஸும் அவங்க அண்ணி நிர்மலா எல்லாமே கேட்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் இந்த லிங்க் தான் ஷேர் பண்ணலான்ட்டு இன்றைக்கி முடிவு பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. துணி ரொம்ப பிடிச்சிருக்குங்க எனக்கு, சாஃப்டாக. இது கலரெல்லாம் போகாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. வேறு லெவல். நான் வந்து உங்களுக்கு இப்போ போட்டு காட்டுறேன். ஓகே,
நான் போட்டிருக்க இந்த ட்ரெஸ் வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் தான் செலக்ட் பண்ணார். கிட்டத்தட்ட கொஞ்சம் நிறைய கலெக்ஷன் அவங்கக்கிட்ட இருந்துச்சு. எனக்கு எது செலக்ட் பண்ணவே ஒன்றும் தெரியல. நான் வந்து செலக்ட் பண்ணது அந்த அம்பர்லா குர்த்தி நீங்கள் பார்த்துருப்பீங்களா, அதுதான் செலக்ட் பண்ணியிருந்தேன். ரெண்டாவது வந்து சாம் தான் இது செலக்ட் பண்ணார். இது நல்லாயிருக்கும், நீ வாங்கிக்கோ வாங்கிக்கோன்ட்டு. எப்படி இருக்குன்னு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். நான் வந்து இது எனக்கு வேண்டாம் வேணான்ட்டு அழுதுகிட்டே இருந்தேன். இல்லை இது நீ போடுமா, ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொன்னார். இதை வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் தான் வந்து செலக்ட் பண்ணாங்க.
அதுக்கு அடுத்தது வந்து சொல்லப்போனால் உண்மையாகவே இவங்களுடைய மெட்டீரியல், அதாவது அந்த ட்ரெஸ் எல்லாம் சூப்பராகவே இருக்குங்க. துணி ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்குது. துணி வந்து நமக்கு ரொம்ப தரமாக இருக்குது. நம்ம என்ன ட்ரெஸ் வேணால் சீப்பான துணியில் கூட நம்ம தச்சு போட்டுக்கலாம். அதாவது ரொம்ப விலை கம்மியான துணியில் கூட தச்சு போட்டுக்கலாம். அது வந்து நல்லாவே இருக்காது. எனக்கு ரொம்ப ரொம்ப இந்த ட்ரெஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது நான் செலக்ட் பண்ணேன். இது வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 580க்கு கொடுக்குறாங்க. 580க்கு வந்து நல்லாவே ஒர்த்து இந்த துணி. என்னுடைய ஃப்ரெண்டுக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி இந்த ட்ரெஸ்ஸு. இதை நான் போட்டுட்டு போன பிறகு எனக்கு நிறைய பேர் ரிவ்யூ கொடுத்தாங்க, ரொம்ப அழகாக இருக்குது க்ளோரி, இந்த கலர் சூப்பராக இருக்குது, இந்த ட்ரெஸ் சூப்பராக இருக்குது. இதை நான் ஒரு ஆன்லைன் பேஜில் வந்து நான் பார்த்தேன், 3000 ரூபாய் கிட்ட இந்த ட்ரெஸ்ஸை வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெறும் 580 ரூபாய்க்கு தான் தராங்க. எப்போவுமே நீங்கள் வந்து இதை வாங்குங்கன்ட்டு நான் ஃபோர்ஸ் பண்ணவே மாட்டேன். எனக்கு பிடிச்சிருக்கு, நான் நல்லா வந்து வாங்கி யூஸ் பண்ணுறேன். எனக்கு வந்து அதில் வந்து ஒரு லாபம் கிடச்சா மட்டும் தான் நான் வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு வேணுன்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. அவங்களுடைய லிங்க் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். ஆல்ஃபா கிரியேஷன் அந்த இன்ஸ்டாகிராம் பேஜையும் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். 634. அதுக்கு அடுத்தது வாட்ஸ்அப் குரூப்போடைய லிங்க்கும் வந்து நான் கொடுக்குறேன். கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்கிற ட்ரெஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபோட்டோ வந்து சென்ட் பண்ணுவாங்க. மறக்காமல் போய் விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் இது மாதிரி ஒரு சுய தொழில் செய்கிறவங்க எல்லாருமே நம்ம வந்து என்கரேஜ் பண்ணணும். ப்ளஸ் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எங்களுக்கும் இது மாதிரி ஒரு சின்னதாக ஒரு ஸ்பான்சர் வீடியோ எங்களுக்கும் அவங்க கொடுத்தாங்க. அதுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் இது மாதிரி ஸ்பான்சர் வீடியோலாம் பண்ணணுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய ஃபோன் நம்பரும் வந்து கொடுத்துருக்கேன். நம்ம ரொம்ப சீப்பான ப்ரைஸில் தான் வந்து நான் வந்து பண்ணி கொடுக்குறேன் ஸ்பான்சர் வீடியோ. எங்களை நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களை நாங்களும் சப்போர்ட் பண்ணுறோம். Thank you.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?